ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியை அடைகிறேன். சாய்ராம், முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க. இன் ஏன்னா இந்த வீடியோ, இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. நான் அது ரெண்டு நாளுக்கு முன்னாடி போடணும்னு நினச்சேன், போடணும்னு நினச்சேன். ஆனால் பிரார்த்தனைகள் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால என்னால் தொடர்ந்து பண்ண முடியல. ஏன்னா மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆனதுனால நம்ம அப்பாவுக்கு கொஞ்சம் பூஜைகள்லாம் கொஞ்சம் அதிகமாக நான் பண்ண வேண்டியதாக இருக்குது. நான் ரெண்டரை மணிக்கே ஏஞ்சி நான் பண்ண வேண்டியதாக இருக்குது எல்லா வேலையும். சரி சார், என்ன விஷயன்றதை நான் பேசுகிறேன். இது வந்து மார்கழி மாதத்தில் வர ஃபஸ்ட்டு புதன்கிழமை. ஸோ என்ன ஃபஸ்ட்டு புதன்கிழமை என்ன சிறப்பு அப்படின்னுன்னா, இது கடைசியில் இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன். அப்பா எனக்கு செஞ்சதை ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லிடுறேன். என்னென்ன என்னென்னா, குசேலனுக்கு கிருஷ்ண பரமாத்மா வந்து அவரோட வறுமையை போக்குன ஒரு நாள். அதான் குசேலன் வந்து அந்த ஏழ்மையில் இருப்பார் இல்லைங்களா, உங்களுக்கு அந்த கதை எல்லாமே தெரியும். இருந்தாலும் ஒரு சின்னதாக சொல்லிடுறேன், தெரியாதவங்களுக்கு. ஏழ்மையாக இருப்பார். அவருக்கு இருபத்தி ஏழு பசங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தர் கம் பதினெட்டு பதினேழு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒரு ஒருத்தர் சொல்லுவாங்க. குழந்தைங்கள எண்ணிக்கையில் எனக்கு தெரிஞ்சு இருபத்தேழுன்னு சொல்லுவாங்க. அப்போது அவங்க என்ன பண்ணுறாருன்னா, ரொம்ப வறுமையில் இருக்கும்போது அவங்களோட மனைவி ரொம்ப குணவதின்னுவாங்க. யார்? கிருஷ்ணனோட மனைவி ரொம்ப குணவதி. ஏழ்மையில் இருந்தாலும் கணவர் எதிர்த்து பேசுறதோ இதுவோ அப்படி இல்லாமல் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. அவங்க நிறைய ஐடியா, நிறைய அவங்களுக்கு உறுதுணையாக இப்போ ரொம்ப மனசு ஏழ்மையாகுது, பசங்களுக்கு ஒன்றுமே சாப்பாடு இல்லை, ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாத போராடும் போது நம்ம நல்லா வரும், கவலைப்படாதீங்க, மனசை விடாதீங்க, கடவுள் காப்பாற்று, இந்த மாதிரி நிறைய சொல்கிறதும், அவருக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி தேர்த்துறதும், ஐடியா சொல்கிறதும், இந்த மாதிரி ரொம்ப அந்த கதையில் வரும் ரொம்ப அந்த மாதிரி அவங்க. அப்போ அவங்க தான் சொல்கிறது, உங்களோட பாலிய சிங்கர் தானே கிருஷ்ணர், இப்போ துவாரகையில் அரசராக இருக்கிறாரே, நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படுறோமே, நீங்கள் போய் உதவி கேட்கலாமே அப்படின் போது அப்போது அவர் சொல்லுவார், நாங்கள்லாம் குருகுலத்தில் ஃப்ரெண்டாக தான் இருந்தோம், நான் அவங்க அண்ணன் பலராம கிருஷ்ணன், கிருஷ்ணாவுக்கு வந்து குசேலனோட பேர் வந்து அப்போது சுதாமான்னுவாங்க. சுதாமா சுதாமா தான் என் கூட தான் இருப்பார், இப்போ ராஜாவாயிட்டார், எனக்கு ஒரு நல்ல துணி கூட இல்லை, கிழிஞ்சி கிழிஞ்சி தைச்சி துணி தான் இருக்குது, சில அதை கூட இது பண்ண முடியாது, கிழி தைச்சி தைச்சி அதுலேயும் கிழிஞ்சி போன மாதிரி இருக்குது, நான் என்ன பண்ணுவேன், இந்த ட்ரெஸ்ஸோடு போகும்போது என்னை துவாரகையிலே விட மாட்டாங்க அப்படிங்கும்போது மனசை விடாதீங்க, நீங்கள் போங்க, எல்லாமே கே ஊருக்கு என்ன தான் உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவர் கடவுள், அவருக்கு நீங்கள் வருதோ நம்ம பேசுறதோ அவருக்கு தெரியும், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்புறாரு. அப்போ கிளம்பும் போது அவங்க ஒய்ஃப்கிட்ட கேட்பேன், நான் எப்படி வெறுமா போவேன், என் ஃப்ரெண்டு போய் நான் முதல்ல பார்க்குறேனே அப்படின் போது இருக்க. அப்போ போய் வீட்டில் எதாவது தேடி அவருக்கு எதோ கொடுக்கணும் அப்படின்றதுனால வீட்டில் தேடி பார்க்குறாங்க, எதுவுமே இல்லை, ஒரே ஒரு அவல் தான் இருந்தது. அந்த ஒரு அவலும் கைப்பிடி அவல் தான் இருந்தது. அந்த கைப்பிடி அவலில் அவங்க வறுத்து அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு துணியில் கட்டி அவங்க கொடுப்பாங்க. இதை எடுத்துகிட்டு தான் போவார். அதுக்கப்புறம் கிருஷ்ணரை பா தான் தெரியும், நம்ம உள்ளே போகிறதுக்கு நிறைய பேர் விட மாட்டாங்க. அப்புறம் எப்படி கிருஷ்ணரை பார்த்துறாரு, அவர் வந்துடுவார். வந்து அவர் கட்டி ஆழ கட்டி பிடிச்சிட்டு ஆத்மா ஆத்மா நம்ம எப்பவுமே நம்மளுக்கு பிடிச்ச ஒரு நம்ம ரொம்ப வருஷம் கழிச்சு நான் பார்க்கணும், நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷம் வரும், அப்படியே கட்டி பிடிச்சிக்குவார். அப்போ இருக்கும் அவர் பாத பூஜையை வந்து லட்சுமி தேவி தாயாரே பாத பூஜை பண்ண வைப்பார். அவர் ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்காம அவரும் செய்வார், அவங்க ஒய்ஃப் லட்சுமி தாயார் பாத பூஜை பண்ண வைப்பார். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அவருக்கு கொடுப்பாரு. எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா?
அப்படி இருக்கும்போது இந்த அதுக்கப்புறம் அந்த அவளை சாப்பிட்றாரு. அப்புறம் வறுமை போய்ட்டு தங்கம் அப்படியே கொட்டோ கொட்டுன்னு குபேரனே பொறாம பிடிக்கிற அளவுக்கு தங்கம் வந்துருன்னுவாங்க. ஸோ ஒரு வாழ்க்கை மாறிடுது. ஸோ இந்த ம இந்த நாள் அந்த நாள் தான். இன்றைக்கி இந்த சாயந்தரத்துக்குள்ளே இல்லை இந்த பதிவு பார்க்குறவங்க அந்த சாயந்தரத்துக்குள்ளே நைட்டுக்குள்ளே நைட்டுக்குள்ளே சாயந்தரம்னு சொல்லுவாங்க, நைட்டுக்குள்ளே நீங்கள் ஒரு கைப்பிடி அவலோ அவள் இல்லைன்னா கூட ஏதோ ஒன்று அப்பா கிட்ட போய் ஒரு பழமோ ஏதோ ஒன்று வச்சு அப்பா என்னோட வறுமையை போக்குங்க. இப்போ வந்து அவர் வந்து வறுமை தான் விஷயம் சாய்ராம் வறுமைக்கு தான் கேட்கணுமா, வேறு எதுக்குன்னா எது வேணாலும் கேட்கலாம். அவர் வறுமையே கேட்டார், நீங்கள் வேறு எதை வேணாலும் கேட்கலாம். கல்யாணம் ஆகலை பொண்ணுக்கு வே இந்த பிரச்சனையாக இருக்குது, என்ன சம்மந்தமாக ஆத்மார்த்தமாக நீங்கள் போய் அவர்கிட்ட என்ன பொருள் இருக்கோ வச்சு ஆத்மார்த்தமாக இன்றைக்கி வேண்டுங்க. எப்படி குசேலன் அவர் உருவாக்குனாரோ அதே மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு அவர் செய்வார். இதில் என்னென்னா கொடுத்த உடனே என்கிட்ட நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம், சாய்ராம் கொடுத்துட்டேன் நான் செஞ்சிட்டேன் பூஜை உடனே எனக்கு கிடைக்குமா? தயவு செஞ்சு அந்த மாதிரி நினைக்காதீங்க. செஞ்சிங்கன்னா இதோட பலன் நூறு சதவீதம் கிடைக்கும், படிப்படியாக உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் பாருங்கள். சரி, இதில் எனக்கு என்னன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை நான் ஆரம்பிக்கும் போது இந்த பூஜை நான் பண்ணுவேன். அப்போ நான் வந்து ரொம்ப நான் வந்து ஆரம்பிக்கும் போது ஸ்டார்டிங்கில் ரொம்ப பிஸ்னஸ்லாம் பண்ணால் தான் சொல்லி பண்ணேன். என்னோடய பழைய வீடியோங்க எங்களை பற்றி பார்க்கும்போது நாங்கள் ரொம்ப க நல்லா ரொம்ப நல்லா இருந்தோம். அப்புறம் பிஸ்னஸில் ரொம்ப அடிபட்டு ரொம்ப கஷ்டமான நிலைமைக்கு போனோம் அப்படின்னு சாப்பிட்றதுக்கே வர் போராடுற நிலைமைக்கெல்லாம் வந்தோம் நான். ஆனால் அப்பாவை நான் கைவிடலை, அப்பா கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டேன். அப்போது ஒரு டைம் ரொம்ப வறுமை உச்சத்தில் இருக்கிற நேரத்தில் அப்பா விடிய காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிற நேரத்தில் அப்பா ஒரு கை எனக்கிட்ட ஒரு கைப்பிடி இது சொன்னார், நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரு பை கைப்பிடி எனக்கு சாதத்தை கொடு அப்படின்னார். அவர் வந்து இது கேட்கல, அவல் கேட்கல, சாதத்தை ஒரு கைப்பிடி கொடுன்னார். அப்போது சாதத்தை கைப்பிடினா எனக்கு இந்த கைப்பிடின்றது எனக்கு எப்பவுமே அவளுன்றது அந்த இதுதான் ஞாபகம் வரும். ஏன்னா நிறைய ஆன்மீக புக்ஸ் ஆன்மீக சம்மந்தப்பட்டதெல்லாம் நான் சின்ன வயசுலேருந்தே நான் போவேன். சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில், ஏன்னா எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு சொந்தமாக ஒரு கோவில் இருக்கும், முத்துமாரி அம்மன் சொல்லிட்டு அம்மன் கோவில் நாங்கள் ச கட்டி வச்சுருப்போம் ஊரில். ஸோ அதனால் நிறைய அந்த அந்த வழியாக வரதுனால நிறைய ஆன்மீக சம்மந்த பக்கம் புக்கும் சித்தர்கள் கோவில் இந்த மாதிரி நிறைய போகும்போது இந்த கதையில் அந்த ஒரு கைப்பிடி அவளும் போது இந்த கைப்பிடி அவர் சொல்கிற விதம் எனக்கு சாதத்தை கொண்டு அவர் என்கிட்ட கேட்டார். சரி, உடனே நான் என்ன பண்ணேன்னா, அப்போ எனக்கு இது இந்த இது விஷயம் அவர் தானே அப்பா நான் அதை பற்றி தேடும்போது இன்னைக்கு இந்த நாள், ஓ அப்பா கேட்டிருக்கிறாரு, அப்போ நம்ம வறுமையை போக்குறதுக்கு அப்பா கேட்டு அவரே வந்து கேட்குறாருன்னு சொல்லிட்டு நான் வந்து அன்றைக்கி நான் வச்சு நான் படைத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வந்தது. அதுவும் ஒரு அதனால தான் நான் எப்பவுமே இந்த விஷயத்தை உங்களுக்கு முன்னாடி ஷேர் பண்ணணும்னு நினைப்பேன். இந்த வீ இந்த இந்த வீடியோ எனக்கு நிறைய மாற்றங்கள் அதுக்கப்புறம் வந்தது. நீங்களும் சாய்ராம் இந்த மாதிரி உங்களோட கோரிக்கை எதை நினச்சிக்கிட்டு ஆத்மார்த்தமாக நீங்கள் எதை வேணாலும் படைக்கலாம். ஏன்னா இன்றைக்கி இந்த நேரத்தில் நான் சொல்ல வேண்டியது கண்டிப்பாக இந்த மிஸ் ஆகிருக்கும், நான் வெளியே போக வேண்டியது நேரம். ஏன்னா நாளைக்கு அன்னதானம் நடக்கிறதுனால அந்த விஷயமா நான் வெளியே போக வேண்டியது இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு நிமிஷத்தில் மறந்துட்டேன். நான் கரெக்டாக அப்பா ஞாபகப்படுத்திட்டார். யார் யாரெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ இன்றைக்கி தயவு செஞ்சு இதை நீங்கள் நம்பிக்கையோடு மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக இது அப்பா வந்து நீங்கள் பார்க்குறவங்களுக்கு அப்பா கொடுக்குற பிளெஸிங்ஸ்ன்னு நினச்சிக்கோங்க.
நீங்கள் மனசார என்ன வேண்டுறீங்க வச்சுட்டு மனசார ஆத்மாத்மா நீங்கள் செய்வீங்கப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் முடிச்சு தருவீங்க நம்பிக்கையோடு. துளி கூட நடக்குமா நடக்காதா நான் வேண்டுறேனே இவ்வளோ நாள் வேண்டுறேனே இல்லாமல் நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணுங்கள். நடக்க உங்கள் தலையத்தில் அது நடக்காதுன்னு இருந்தால் கூட அதை அப்பா நடத்தி கொடுக்கறதுக்கான முயற்சி பண்ணுவார். இது கிருஷ்ண பரமாத்மா தானே செய்யணும், ஏன் நம்ம சாயப்பாக்கு செய்யணும்னு சில பேர் கேட்குறாங்க. நம்ம அப்பா தத்தாத்திரேய அவரார் அவதாரம், பிரம்மா விஷ்ணு சிவபெருமான் இது மூணு கலந்த அவதாரம் தான். அதனால் நம்ம எல்லா கடவுளுக்கும் தனித்தனியாக செய்தோட நம்ம அப்பாவுக்கு செஞ்சோன்னா எல்லா கடவுளுக்கும் செஞ்ச சமர்ப்ப சமர்ப்பணமாகவும் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம அப்பா ஒரு கிருஷ்ணரோட அவதாரம் தான், சாட்சாத் நம்ம அப்பா கிருஷ்ணரோட அவதாரம் தான். நீங்கள் தாராளமாக செய்யுங்க. சரி சாய்ராம், அடுத்த ஆடியோ சந்திப்போம்.